Hello guys, welcome to Vinu Manhwa Recap. அப்புறம் வந்து பார்த்துட்டு அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழன் பேசும் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நியூஸ் பேப்பரில் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஈசாக்குன்னு சொல்ல போகிற அந்த ரஷ்யன் ஹண்டர் வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டே வந்து கான்கர் பண்ணாமல் நிறைய தடவை ஃபெயில்டான டஞ்சனை வந்து அவங்க வந்து கான்கர் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஹெல்ப்பை வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் கில்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்காங்க ஈசாக் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து இப்போ அது எல்லாமே வந்து ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது மக்கள் மத்தியில். மக்கள் எல்லாருமே வந்து அந்த நியூஸை பார்த்துட்டு, எப்பா இங்கே பார்த்தியாப்பா, இந்த மாதிரி ஈஷாக்கு வந்து நம்ம ஹோலி நைட் சேவியர் அவனாலேயே வந்து கிளியர் பண்ணாத முடியாமல் இருக்கிற அந்த டஞ்சனை வந்து இவன் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஹோலி நைட் கில்டு கிட்ட வந்து இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோ மத்தியில் வந்து இன்னும் ரெஸ்பெக்ட் எல்லாம் வந்து ஜாஸ்தியாகுது. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து எல்லோரும் வந்துட்டு இப்போது ஹீரோ வந்து அந்த டஞ்சனுக்கு வந்து போகிறது வந்து ஹீரோ அந்த கிம்முங்கிற ஐடென்டிட்டியில் போக மாட்டார். இந்த மாதிரி ஈஷாக் அப்படிங்கிற ஒரு ஐடெ ஐடென்டிட்டியில் தான் வந்து ஹீரோ போகிறதுக்கு ரெடியாக இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் அந்த கில்டு வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ஹீரோ போகிறதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு யூனிக்கான ஐட்டம் வந்து கொடுத்து ஹீரோவுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து நாங்கள் ஆட்களையும் அனுப்பிச்சி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு யூனிக் ஐட்டம் கொடுக்குறோம். இது மூலமாக வந்து ஹீரோ வந்து ஈஸியாக வந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இப்போ சீனை கிட்ட இந்த மொட்டையனும் அந்த ஜின்னாவும் ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. என்னடா இவனுக்கு வந்து இவனுக்கு கான்கரே பண்ணாத டஞ்சனை வந்து நான் போகிறோம், ஆனால் வந்து இந்த மாதிரி யூனிக் ஐட்டம் தான் கொடுக்குறானுங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு உண்மைதான், இந்த மாதிரி பீப்புள் வந்து சேவியராக நினச்சிட்டு இருக்கிற அந்த கில்டு வந்து அவனுனாலே வந்து கான்கர் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு எல்லா டஞ்சனும் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு கான்ட்ராக்ட் மூலமாக தான் வேலை செய்கிறங்காட்டி ஹோலி நைட் மூ வந்து இப்போது அவன் வந்து இந்த டஞ்சனோட லெவல் ஜாஸ்தியாகிறங்காட்டி அவனால் வந்து டஞ்சனுக்குள்ளே போக முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த டஞ்சனுக்கு வந்து நிறையா பேர் போய்க்கிறாங்க. போனவங்களில் சில பேர் வந்து யூனிக் ஐட்டம் எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க, அதுக்கப்புறம் லெஜண்டரி ஐட்டம் எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் வந்து அவங்க பணத்துக்கு பக்கத்துலேயே தான் அந்த லெஜண்டரி ஐட்டம் யூனிக் ஐட்டமெல்லாம் இருக்கும். மேக்ஸிமம் அந்த டஞ்சனுக்கு வந்து எல்லாருமே கிளியர் பண்ணுற அந்த எண்ணத்தில் போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு தான் போவாங்க. அதனால் வந்து இது கான்கர் பண்ணாமல் இருக்குதோ இல்லை என்னென்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணுற மூலமாக அவனுக்கும் வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட்டும் மக்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல ஒரு வரவேற்பு வந்து அந்த ஹோலி நைட்டுக்கு கிடைக்குன்னு சொல்லி இப்போ அவங்களே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் சின்ன வந்துட்டு அப்படியா, அப்போ இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வந்து இந்த ஹோலி நைட்டு அந்த கில்டு எதுவுமே கான்கர் பண்ணாத இடத்துக்கு நம்ம போனோம்னா அந்த இடத்துல வந்து நிறைய நிறைய லெஜண்டரி ஐட்டம் வந்து கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செக்ரட்டரி வந்து ஒரு சூட் கேஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது இந்த ஜின்னா வந்துட்டு என்ன அந்த மொட்டையனை பார்த்துட்டு என்ன சார் நம்ம வந்து எல்லாம் பிக்னிக் போகிற போகிறோமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த சேனன் அந்த சேன் வந்துட்டு என்ற லூசுத்தனமாக வளரிக்கிட்டு இருக்கிற, நீ வந்து இந்த மாதிரி கிம் கூட தான் சேர்ந்து நீ தான் டஞ்சனுக்கு போக போகிற, இங்கே என்ன பிடுங்கிட்டு இருக்கிற, கிளம்பு, டைம் ஆகலையே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்க, அவன் வந்துட்டு சரி சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பான். இப்போ சீனங்கிட்ட எல்லாருமே வந்து இந்த மாதிரி மீட்டிங்ஸ் போட்டு இந்த மாதிரி அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்ருப்பாங்க. இது வந்து ஏ ப்ளஸ் டஞ்சன், இதுக்கு வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. இப்போ அந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு எல்லாருமே வெளியில் போகிறாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் வந்து இந்த ஜின்னாவு ஹீரோ வந்து இந்த ரஷ்யன் ஐடென்டிட்டியில் இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு எப்பா என்ன பிளான் பிளான் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஒரு ஏஜென்ட் பண்ணி வரும்போது ஹீரோ வந்துட்டு அவன் காதுக்கிட்ட போய் ஏதாவது சொல்ல இவன் வந்துட்டு என்னடா அவன் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அது ஏஜென்ட் வந்துட்டு ஹீரோ சொல்கிறத கேட்டு ஷாக் ஆகிட்டு அவனும் போவான். இவன் வந்துட்டு என்னடா அவன் ஹீரோ யோசிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து இந்த மாதிரி மைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஈஷாக்கு வந்து பேச போகிறான்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு வந்து இந்த மாதிரி பேசுகிறா. அது வந்து லைவ் ப்ரோக்ராம் முழு முழுவதும் வந்து எல்லா மக்களும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்னானாலும் சரி என்னோடய மோட்டிவே என்னென்னா வந்து இந்த கேமை வந்து ஃபினிஷ் பண்ணுறது தான். ஃபினிஷ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு போகிறது தான் என்னோடய ஆசையே. இதுக்கு குறுக்க வந்து யாரும் வர வராமல் இருந்தால் அது நல்லது, தயவு செஞ்சு என் குறுக்க வந்து யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்லிட்டு அவர் வந்து அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு போகும்போது இந்த சேன் இந்த செக்ரட்டரி போய் இந்த மாதிரி சேன் கட் காட்டுவார். என்ன சார் இவன் வந்து இப்படி பேசி வச்சுக்கான், இது வந்து எல்லா மக்களுமே வந்து பார்த்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சிரிச்சுட்டு ஓ பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க செக்ரட்டரி, நம்மளோட மோட்டிவுமே அதுதானே. அவன் வந்து ஓப்பனாக வந்து வாரம் வந்து டிக்ளேர் பண்ணிக்கிறான், ஹோலி நைட்டுக்கு வந்து இன்டெரக்டாக பண்ணியிருக்கான், ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே வந்து என்னோட குறுக்க வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அது வந்து எல்லாத்துக்கும் முன்னாடியுமே வந்து வாரம் டிக்ளேர் பண்ணுற மாதிரி தான் சொல்லும்போது இப்போ சீனங்கட்டை அந்த அமெரிக்கன் கில்டு தான் வந்து அவன் வந்துட்டு டென்ஷனோடு இருக்கிறா. ஏ என்னடா ஏதாவது கண்டுபிடிச்சா? இல்லை மேடம், அவன் அவன் இந்த கிம்மும் அப்புறம் அந்த ஸ்பியர்மேன் அந்த ரெண்டு பேர்த்தோட இது இருக்கிற அந்த இடமே வந்து வேனிஷ் ஆன மாதிரி இருக்குது, அவங்கள வந்து ஒரு குழுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது என்னடா உளறிக்கிட்டு இருக்க, எப்படா வேனிஷ் ஆவானுங்க, எப்படியாவது கண்டுபிடி, அவனுக்கு எப்படியாவது அந்த யாங் பார்க்கு கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னால் நம்ம கதை எல்லாமே முடிஞ்சுதுன்னு அவன் சொல்லி இங்கே புலம்பிகிட்டு இருக்க. இப்போ சீனம் கேட்டால் எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போயிடுவாங்க. டஞ்சனுக்குள்ளே போனோடனே ஹீரோவும் அந்த ஈஷாக்கு எப்போவுமே வந்து தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சுற்றி இருக்கிற மக்களெல்லாம் வந்துட்டு இவனுக்கு என்ன தைரியம் தான் அவன் வந்து குறுக்க வராத அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான், அவனுக்கு உண்மையிலேயே தைரியம் தான் அப்படின்னு சொல்லும்போது டேய் அவனுக்கு அசால்ட்டாக நினைக்காத, அவனை கிளியர் பண்ண டஞ்சனை வந்து நான் நேராக பார்த்துருக்கேன், ரெட் நீடில் ஸ்னேக், அப்புறம் one hundred fox, fire fox, இந்த மாதிரி நிறைய யாருனாலையும் முடிக்க முடியாத டஞ்சன் கூட இவன் அசால்ட்டாக வந்து கிளியர் பண்ணான், இவன் ஒரு மான்ஸ்டர், இவனை வந்து யாருமே வந்து பிரச்சனை வச்சுக்காதீங்கன்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு உடனே வந்து அங்கே இருக்கிற எல்லா ஸ்கெல்டன் சோல்ஜருமே வந்து ச சமன் பண்ணுறாரு. ஏன்னா ஃபஸ்ட்டு அதோட கொஸ்ட் என்ன கிடைக்குதுன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து நீங்கள் வந்து சர்வை பண்ணணும், இது வந்து ஒரு சர்வைவல் கொஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஹீரோ வந்து அந்த சமனிங் பண்ணோன்னு எல்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க, எப்பா இதாப்பா அந்த சமனிங்கா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, என்னன்னா சரி அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி பிரச்சனை வச்சுக்கூடாதுன்னு சொல்லும்போது இப்போ வந்து ஹீரோ வந்து தனியாக போயிடுறாரு, இவனுக்கு வந்து தனித்தனியாக ஃபேக்ஷன் ஃபேக்ஷனாக பிரிஞ்சு போயிடுறானுங்க. அதில் குரூப்பாக வந்து கேப்பிங் போட்டு பேசிகிட்டு இருப்பானுங்க. எப்பா நம்ம வந்து இங்கே வந்து டஞ்சன் கிளியர் பண்ணுறக்கு வரல, நம்ம எதுக்கு வந்தோன்னு உனக்கு தெரியுமில்ல, இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் இருக்குது, அது ஒரு லெஜெண்டரி ஐட்டம், அதுதான் அந்த யூனிக்யூ பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்துட்டு டேய் வாயை முட்றா, எனக்கு இங்கே ஏதோ ப்ரெசன்ஸ் தெரியுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவன் ஜம்ப் பண்ணி அந்த மரத்து மேலே போய் நிற்கும் போது அங்கே ஒரு எலும்பு கூடு தான் வந்து இது தொங்கிட்டு இருக்கும். இவன் வந்துட்டு அந்த எலும்பு கூடை பார்த்துட்டு அதை எடுத்துகிட்டு கீழே வருவான். எப்படா என்னப்பா யாராவது பார்த்து அப்படின்னு சொல்லும்போது இல்லைடா இந்த எலும்பு கூடு கை கால் தான் வந்து காற்றுல அசைஞ்சிருக்குன்னு நினச்சிட்டு அந்த எலும்பு கூடை வந்து தூக்கி போட்டுருவான். தூக்கி போடுறதுக்கப்புறம் இப்போ அவனுக்கு வந்து இந்த மாதிரி அந்த யூனிக் ஐட்டம் வந்து நம்ம அந்த ஈஷாக்கு அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போடணும், அவன் கண்டுபிடிச்சிட்டாலும் நம்ம வந்து அவனை எப்படியாவது எதிர்த்தாச்சும் அந்த ஐட்டம் வந்து நம்ம கில்டுக்கு திரும்ப கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அந்த ஸ்கெல்டன் மூலமாக வந்து மாஸ்க் மூலமாக கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அதை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ஹீரோ வந்துட்டு ஓ அந்த பிரேஸ்லெட்டா, அது ஒரு லெஜெண்டரி ஐட்டம் தான், ஆனால் போன லைஃப்பில் வந்து இது வந்து சைனா கில்டு கிட்ட இருந்தது, சரி எது எப்படியோ அவனை தர்றான்னா அவனுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போ அந்த ஐட்டத்தை தேடி வந்து ஹீரோ போயிட்டுருப்பார். இவனுக்கு எல்லாருமே வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அங்கே இருக்கிற பணங்கள் பாடியிலெல்லாம் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து இன்னொரு ஃபேக்ஷனில் வந்தான்ல ஒரு மொட்டையன், அவனும் வந்து இதை பார்த்துட்டு என்னடா இவனுக்கு பணத்துக்குள்ளே கை விட்டு என்னடா பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு வந்துட்டு பாஸ் இங்கே எதுவுமே கிடைக்கல, நம்ம வந்து வேற எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு மற்ற இடத்த ஃபுல்லாமே சர்ச் பண்ணிட்டு இருப்பானுங்க. இந்த மொட்டையனை அதை பார்த்துட்டு இவனுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஐட்டத்தை தான் தேடிட்டு இருக்கானுங்க, அவனுக்கு முன்னாடி அந்த ஐட்டம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனை கிளியர் பண்ணாங்களோ இல்லையோ இந்த மாதிரி ஐட்டத்தை தான் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து எப்படி இருந்தாலும் இப்போ இவங்க தேடிட்டு இருக்கிறது வந்து செகண்ட் ஃப்ளோரில் கைஸ். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் அந்த சர்வைவல் கொஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து கீழே இருக்கிறவங்க வந்து அசால்ட்டாக வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து அந்த யூனிக் ஐட்டம் வந்து மேலே தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் செகண்ட் ஃப்ளோரில் வந்து இப்போ தேடிட்டு இருப்பாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அந்த என்ட்ரு ஆனோடனே வந்து ஒரு சில்னஸ் வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும், ஏதோ ஒரு மான்ஸ்டர் வந்து எமிட் பண்ணுற பவர் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தேடிட்டு இருப்பானுங்க. ஹீரோ வந்துட்டு அவருமே வந்து இந்த மாதிரி பணத்துக்கிட்ட தான் வந்து சர்ச் பண்ணிட்டு இருப்பார். அந்த ஜின்னாக்கு வந்து ஒன்றுமே புரியாது. ஹீரோ வந்து அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸுங்க ஸ்கில் யூஸ் பண்ணுறது வந்து ஹீரோவுக்கு மட்டும் தான் வந்து விசிபிளாக இருக்கும், மற்றவங்களுக்கு வந்து தெரியாது. இந்த மாதிரி அவன் வந்துட்டு என்னடா அவன் பண்ணிகிட்டு இருக்கான், அப்படியே இருந்து பணத்தை தூக்கி தூக்கி பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஒரு பணத்தை பார்த்துட்டு ஓ சரி சரி எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ கிடச்சிட்டு இருக்கு, இப்போ நம்ம வந்து வெஸ்ட் சைடுக்கு போகணும் ஜின்னா ரெடியாருன்னு சொல்லும்போது இப்போ எல்லாருமே வந்து ஹீரோ ஜின்னா எல்லாருமே வந்து அந்த பணத்தை வந்து தேடி தேடி எடுத்து ஹீரோ வந்து அந்த மெமரிஸை ரீட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி ரீட் பண்ணி பார்த்துட்டு அந்த பொருள்கிட்ட வந்து ஹீரோ வந்து பக்கத்தே நெருங்கிட்டார். கடைசியாக வந்து ஹீரோ வந்து ஒரு பணத்தை தூக்கி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மெமரிஸில் வந்து பார்க்குறாரு, அவன் தான் வந்து அந்த லெஜெண்டரி ஐட்டம் வந்து போட்டிருக்கான். அப்போ வந்து ஒரு ஆர்க்கு வருது, ஆர்க்கு வந்து இவனை போட்டு தெளியுது. போட்டு தள்ளினோடனே இவனோட பிரேஸ்லெட் வந்து தவறுதலாக அந்த ஆர்க்கோட வகுத்து பகுதியில் வந்து ஒரு கொம்பு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல போய் இது வந்து சிக்கிக்குது. ஹீரோ வந்துட்டு இதை பார்த்துட்டு ஓ அந்த ஆர்க்கு இடத்த இருக்குதா, சரி இப்போதைக்கு நம்ம அந்த ஆர்க்கு தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஜின்ன வந்துட்டு எப்பா எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, என்ன தான் இருந்தாலும் அவங்களும் ஒரு பிளேயர்ஸ் தான், நீ வந்து அவங்கள ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்து அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஜின்னா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னப்பா உனக்கு பிரச்சனை, நான் சொன்னது ஏதாவது உனக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த சமாதி மாதிரி எல்லாத்தையும் கட்டிட்டு ஒரு மாதிரி ஸ்கெல்டன் அந்த உல்ஃபை சமன் பண்ணுறாரு. இவன் வந்துட்டு எப்பா இது சூப்பராக இருக்குதுப்பா, நான் அது மேலே ஏறலாமா அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக ஏறிச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து ஏறி நின்றுவான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இந்த இதை புடின்னு சொல்லும்போது அவர் வந்து அந்த லெஜண்டரி ஸ்பியரை கொடுக்கும்போது எப்பா நீ என்ன சொல்ல வர்ற, இந்த ஸ்பியர் இந்த உல்ஃப் மேலே உட்காந்துட்டு நம்ம இந்த ஸ்பியரை வச்சு அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு பரவாயில்ல நீ வந்து கண்டுபிடிச்சிட்டியே, நான் வந்து உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போது ஹீரோ வந்து ஹீரோ சின்னவன் வந்து அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ஹீரோ வந்து இந்த பணத்துக்கு வந்து ஒரு கிரேவ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாரு கல்லுலேயே. அதை வந்து அந்த தேடிட்டு இருக்கிற கில்டு மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு ஏ இது என்னடா புதுசாக இருக்குது, இதுக்கு கீழே இருக்கிறது நம்ம ஆளுகளா, நம்ம இதை தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை நம்ம வந்து இதில் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாது, மேலே வந்து என்ன மான்ஸ்டர் இருக்குதுன்னே தெரில, எல்லாரும் உஷாராக இருங்க, இப்போதைக்கு வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பலாம், டைம் இங்கே வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது guys. Well like and share subscribe பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க guys. Okay guys, next பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.